உப்பு சத்தியாகிரகம் பற்றி ஒரு 3 நிகழ்வுகள் கொடுத்துட்டு அதில் எது சரின்னு கேட்டிருக்காங்க. இந்த 3 நிகழ்வுமே தமிழ்நாட்டில் நடைபெற்றது தான். இதற்கான விடை 10ஆம் வகுப்பு சமூகறிவியல் புத்தகம் 9வது பாடம் தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம் அப்படிங்கிற பாடத்தில் கடைசியில் கொடுத்துருப்பாங்க. தமிழக மாவட்டங்களில் பரவலான போராட்டம்ங்கிறதுல கொடுத்துருப்பாங்க. முதல் ஸ்டேட்மெண்ட், ராமேஸ்வரத்தில் உப்பு சத்தியாகிரகம் மேற்கொள்ள முயன்ற தொண்டர்கள் கைது செய்யப்பட்டனர்னு கொடுத்துருக்காங்க. ராமேஸ்வரத்தில் உப்பு சத்தியாகிரகம் மேற்கொள்ள முயன்றவர்கள் கைது செய்யப்பட்டனர், அது கரெக்டு தான். ரெண்டாவது, உப்பு சட்டங்களை மீறியதற்காக சிறை சென்ற முதல் பெண்மணி ருக்மணி லட்சுமிபதினு கொடுத்துருக்காங்க. இங்கே முதல்ல கைது செய்யப்பட்டனர்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அபராதம் கட்டிய முதல் பெண்மணின்னு கொடுத்துருக்காங்க. அபராதம் கட்டிய முதல் பெண்மணி அவங்க தான், சிறை சென்ற முதல் பெண்மணியும் அவங்க தான். சரி, 1930 ஏப்ரல் 27 திருவல்லிக்கேணியில் 10 பேர் காவல்துறையோட நடந்த மோதலில் உயிரிழந்தனர்னு கொடுத்துருக்காங்க. டேட்டு கரெக்டு தான், 1930 ஏப்ரல் 20 தான், 27 தான். திருவல்லிக்கேணி அதெல்லாம் கரெக்டு தான். 3 மணி நேரம் பிரச்சனை நடக்குது, 3 பேர் இறந்து போவாங்க. இங்கே 10 பேர்னு கொடுத்துருக்காங்க, அது தவறு. 3 பேருங்கிறதா சரியானது. அப்போ மூணாவது ஸ்டேட்மெண்ட் தவறாக கொடுத்துருக்காங்க. அப்போ 1 2ங்கிறது தான் சரி. ஆப்ஷனில் சி தான் விடை. கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாம் 2024 19 November மாதம் நடந்தது. சிலபஸில் தமிழ்நாட்டோட வரலாறு பண்பாடில் தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு அப்படிங்கிற தலைப்பின் கீழே.